ஆ ஆரம்பிக்கலாமா?
ஆ ஆரம்பிச்சுட்டா போச்சு.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா வந்து எல்லாம் நிறைய பேர் வந்து கேட்டுன்னு இருக்கீங்க, ஃப்ராங்க் வீடியோ பண்ணுங்க, ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ராங்க் வீடியோன்ட்டு.
ரொம்ப
அதனால வந்து நானும் மாமாவும் வந்து அம்மாவும் தான் ஃப்ராங்க் வீடியோ. ஃப்ராங்க் வீடியோ ஒன்றும் இல்லை. ஏ தண்ணி தட்டி தேடி வந்த கண்ணு கட்டி தான், ஏ தண்ணி தட்டி தேடி வந்த
என்னடா சரக்கு பாட்டில் வச்சுன்னு இருக்கான்னு யாரும் நினைச்சிடாதீங்க.
யாரும் தப்பா நினைக்காதீங்க. இது வந்து வெறும் டிகாஷன் தான், சூடா இருக்கு, இன்னும் ஆறக்கூட இல்லை. காஃபி தூள் இது இந்த பாட்டில் இது நான் வந்து தாத்தாக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கோசரம் படைக்கிறதுக்கோசரம் வாங்கினோம். இந்த சரக்கு யாருக்குன்னா கொடுத்துட்டு வெறும் பாட்டில் வந்து நான் வந்து வச்சுக்கலான்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு இதை வச்சுதான் வந்து நான் வந்து ஃப்ராங்க் செய்ய போறேன். உண்மையாலுமே இது வெறும் டிகாஷன் தாங்க. நான் வந்து நல்லா கழுவிட்டேன், நல்லா சோப் போட்டு எல்லாம் போட்டு கழுவிட்டேன். ஆமா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ வந்து செம்மையா வச்சு அம்மா செய்கிறோம். சரி, இதுக்கு வந்து டம்ளரு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம்பா, ஜூஸ் வேணாம், ஜூஸ் ஊற்றினா நல்லா இருக்காது.
ஜூஸு ஜூஸு
இது ஏற்கனவே வச்சு ஆ தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாமா? ஆ
நான் போய் சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன், அப்படியே வச்சுன்னு இருங்க.
ஆ ஓகே. உண்மையிலே சரக்கு பாட்டில் வேற.
இந்த நான் போய் சைடிஷ்லாம் வேணுமா?
ஆ வாங்கிக்கலாம்.
இருங்க,
உண்மையிலே சரக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கு. மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு மறக்காம லைக் பண்றீங்க. உங்க
கடையில இருந்து போய் நான் முறுக்கெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
வச்சிருக்கோம்.
ஸ்நாக்ஸ் முறுக்கு முறுக்கு ஒட்டடை பர்பி டம்ளரு. ஏய் உனக்கு சரக்கு
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ரெண்டு பேருக்கு தான் சரக்கு. என்ன போடுன்ற குச்சி பழக்கமா உனக்கு?
ஏய் இரு, உன்ன இது உள்ளவே போற அதுக்குள்ளே யாரும்
போடா போடா, குச்சி குச்சி பழக்கமா? என்ன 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 நான்லாம் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சேன், சரக்கு அடிக்கும்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
ஊத்து. ஏய் என்ன ஐயோ பக்கா குடிக்கார மாதிரி
முரட்டு குடியாரனா இருப்பான் இருக்க.
தெரியுமா இது ஏற்கனவே உனக்கு?
ஆ.
ஹார்ட் பேஷண்ட்ஸ், பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த வீடியோ பார்க்காதீங்க.
போதும் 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 கொஞ்சம் கொஞ்சம் போதும் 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 போதும்.
ஏய் அளவு கரெக்டா இருக்கட்டும். எங்க அளவு வைய, அளவு வைய.
நானு ஃபுல்லு தான் வாங்கலாம்னு நினைச்சேன். சரி குவார்டர் இன்ச்சு. ஏய், என்ன பண்ற? இந்தா, அப்படியே கல்பா ராவா அடிக்கிற.
என்ன பண்றீங்க?
கினாறு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
அடுக்கும் இந்த குடும்பம் யாருக்கு நடக்கும்? என்ன என்ன நியாயமா நீதியா அடுக்குமா? இங்க என்ன இது?
என்னம்மா
ஊடா இல்ல கட்டின என்ன இது?
கடையா தேடுரண்டி கையில பாட்டிலு மாத்தலடி.
என்னது என்னது இது? என்னது இது? என்னது இது?
மோ மோ என்ன
என்னது இது? என்னது இது? என்னது இது? செருப்புல அடி, தொடப்ப கட்டடி, தொடப்ப கட்ட எடுத்துன்னு வா, தொடப்ப கட்ட எடுத்துன்னு வா. ஏய் என்னது இது?
என்னம்மா ஒருத்தங்க ஏறு.
என்னடா இது? ஊடாடா இது? குடும்பம்டா இது, குடும்பம் இது, ஊடு குடும்பம் நடத்துற ஊடு இது. ஏய் என்னதுடா இது?
மோ மோ இருமா, எவ்வளவு தெரியுமா அது?
விட்றா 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 விட்றாண்ண விட்றாண்ண
மோ இரநூறு ரூபா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓ கையெடுமா
விட்றான்னு நானு.
நூத்தி முப்பது ரூபா.
விட்றா.
நூத்தி முப்பது.
கையெடுமா கை ஒரு நிமிஷம் நான் விட்ற கையெடு கை விட்ற நான் கையெடு கையெடு.
இது வர தொடப்ப கட்டி அடிக்கிறேன் குழந்தைக்கு என்கிட்ட. விட்றான்னு நானு. விட்றா விட்றா விட்றா.
ஆ ஓ நூத்தி முப்பது மா நூத்தி முப்பது ரூபா.
அடிச்சிடுடா கமலே, நான் அடிச்சிடுவேன், கண்டிப்பா அடிச்சிடுவேன், கண்டிப்பா அடிச்சிடுவேன், கண்டிப்பா அடிப்பேன் நானு.
நான் எனக்கு கோவம் வந்துச்சு.
போனா போதுமா?
ஆ ஓ விடுமா நூத்தி முப்பது ரூபா.
விட்றோம், செருப்புல அடிப்பேன்டா தொடப்ப. இவ பாரு, யாரோ அங்க அவனை பிடிங்கிருந்தா இவ பாரு, எல்லாத்தையும் நெட்டி நிற்கிறா பாரு எல்லாத்தையும்.
வேண்டாம், ஊருக்கு சாப்பிடுமா.
முறுக்கு சாப்பிடு குழந்தைக்கு அடிச்சு இதுடா.
இந்தாம்மா.
நான் பிடிச்சி பிடிங்கி நிற்கிறேன். என்னடா உங்களுக்கு மதம் எத்துக்கே ஊற்றுறேன் இரு.
அம்மா தேவையில்லாம ஏற்கனவே போதையில இருக்கிறேன் நான். மோ ஒய்மாத
இவ்வளோ திமிரு பாரு, செருப்பால அடிக்கிறேன்.
எதுவும் போயிடலாங்க கேளு.
மோ எத்தனை வாண்டியா
ஏய் அருகுதாடா, அருகுதாடா, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்கடா?
என்ன நினைப்பாங்க?
சரக்கு அடிக்கிறேன்னு நினைப்பாங்க.
சாப்பிட்டா நினைப்பாங்க.
ஏய் என்னடி உனக்கு ரொம்ப திமிர்ல இருக்குது, தொடப்பாட்டில் அடிக்கிறேன் அடி.
ஓ என்ன என் பொண்டாட்டி சும்மா திட்டினே இருக்கிற.
என்ன எங்கிருந்து வந்துச்சு இந்த திமிரு உனக்கு? ஒரு மாமியார்ன்ற பயம் இல்லையா உனக்கு?
மோ என்ன
ஆ
பயப்படணுமா?
ஏய் ஏய் என்ன இப்பதான் எங்க அம்மாவுக்கு நானே அவனை பேசினுக்கிறேன், நீ என்ன எங்க அம்மா
ஆமாடி ஆமாடி ஆமாடி. ஏய்
ஏய் என்ன?
பேசுறீங்க?
ஏய் என்னடி பண்ணிக்கிற நீ?
ஏய் மோ என்ன என் பொண்டாட்டி திட்டு?
ஆ என்னடா பொறந்தவன அவங்க பாரு, புஷி பொம்பளை பையன்
ஏய்
ம்
புஷ்ணிக்கிற அருக்குதா இவளுக்கு?
அவ பொம்பளை
மாமியார்
மாமியார்
பொண்ணுடியா.
மாமியார் பயம்.
பயப்படணுமா?
ஆமாடி ஆமாடி. என்னடி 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 என்ன அப்படியே குத்தணும், அப்படியே
என்ன என்ன பயப்படணும்? என்ன பயப்படணும்?
சரி சரி இது காலி ஆயிடுச்சு இப்போ.
மூஞ்சி சேர்வா ஊத்திக்கும். செருப்பு பிஞ்சு போகுது. தொடப்ப கட்டி அடிப்பேன், தொடப்ப கட்டி அடிப்பேன்.
மாமியார்னா பயப்படணுமா? மாமியார்னா பயப்படணுமா?
மாமியார்
என்ன என்ன
மாமியார் மா மாமியார் மாமியார் நீ அம்மா இல்லை, நீ அவன் மாமியார்ன்ற நீ அவன்.
குழந்தை இருக்குது, சின்ன குழந்தை வச்சுக்கின்னு எங்க
ஆ
அவளுக்கு தான் மாமியார், உனக்கு அம்மா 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 யாரு, அம்மா யாரு, அம்மா யாரு?
குழந்தைலாம் அடிக்காதீங்க.
ஏய் நீ விடு, உனக்கு என்ன அடி, உனக்கு வெங்காயம் என்ன அடி?
மது
தக்காளி இல்லை.
ஏய் அடி போடி.
முறுக்கு சாப்பிட்றியா?
ஆ பிஞ்சு போற தொடப்ப கட்டை, கட்டை பிஞ்சு போற மாதிரி அடிக்கிறேன்.
இந்தாங்க ஓட்டாட ஓட்டாட.
நல்லா இருக்கு.
நான் தான் கழுவுறேன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கவா?
நானு கொஞ்ச நேரம் தான் தண்ணி ஊற்றிக்கவா?
ஆ
ஆ
இப்பதான் தண்ணி போட்டோம், தண்ணி ஊற்றிக்கன்னா
இவ்வளோ திமிரு இருந்தா ஒரு ஒரு பயம் இது இருக்குதா பாரு.
ஏய் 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 மோ, என்ன என் பொண்டாட்டி அடிக்கிற நீ?
என்னடா போ மருமகள் அவ்வளோ திமிரு பாரு. ஏய் அடிங்க, தொடப்ப கட்டி அடிப்பேன், அடி தொடப்ப கட்டை ஆ எங்கேருந்து வரான்?
ஏய் ஏய் அம்மான்னு கூட பார்க்க மாட்டா. அப்படியே நான் அப்படியே
அம்மா திட்டுற,
ஏய்
ஏய் நான் உனக்கு தான் நான் உனக்கு தான்
நான் திட்டுவேன் மாமியாரா? நீ என்ன திட்டுற?
நான் உனக்கு சப்போர்ட் பண்ணல.
உன்னை பிள்ளை வச்சு உன்னை பிள்ளை வச்சுக்கிறது தெரியல, உன்னை பிள்ளை வச்சுக்கிறது தெரியல.
நான் என்ன என்ன அடிக்கிறேன் நீ? என்ன அடிக்கிறேன் நீ?
அக்குறம் அநியாயமா நடக்குது இந்த வீட்டுல.
நல்லா சாப்பிடுந்தா கடி
அக்குறம் அநியாயம் நடக்குது இந்த வீட்டுல. இந்த வீட்டுல அக்குறம் அநியாயம் எப்படி நடக்குது பாரு, எப்படி நடக்குது பாரு.
தண்ணி கொஞ்சம் குடி.
கொஞ்சம் துளுப்பு எடுத்துக்குது இதுக்கு, இதுக்கு ரொம்ப துளுப்பு எடுத்துக்குது இதுக்கு. இதுக்கு கொஞ்சம் மூஞ்சி கொடுத்த ஏழு மேலே உட்காந்து என் பிள்ளைய எப்படி பண்றாங்க, என் பிள்ளைய எப்படி பண்ணி வச்சுட்டு, என் பிள்ளைக்கு அது என்னான்னு கூட தெரியாது.
நான் இந்த செடி துளுக்குற இது கவலைப்பட்டுன்னு சரக்காச்சேன்.
என் பிள்ளைய எப்படி பண்ணி வச்சுக்கிறா பாரு.
வாயில கை வச்சு கடிக்க தெரியாதா?
ஆ எப்படி பண்றா பாரு என் பிள்ளைய, என் பிள்ளைய எப்படி பண்றா பாரு.
ஆ கடிக்க தெரியாதா? வாயில கை வைக்கிற கடிக்க தெரியாதா? அதான் கடிக்க தெரியாதா? வாயில கை வச்சா
ஏய் என்னடி என் பிள்ளைய செம்ம அடிச்சுனுக்குற? அடிங்க.
மா நீ தான் என் பொண்டாட்டி அடிக்கிறீங்க.
ஆ கேளு கேளு.
உனக்கு இன்னும் இருக்குடா லக்காடி பையா, புறம்போக்கு நாயா.
அவதான் எனக்கு இப்பதான்
முறுக்கு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
ஆ முறுக்கு மயிர் முறுக்கு சாப்பிட்றாங்க.
எனக்கு இப்பதான் எனக்கு சொர்க்கம் நான் எனக்கு தெரியுது.
ஆ தெரியும் தெரியும்.
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன் ஆறு
இருக்குது இரு, தொடப்ப கட்டில் அடிக்கிறேன் இரு.
மேரி
குழந்தைக்கு குழந்தை தூங்கிட்டு இருந்தா உங்களுக்கு நடக்கிறதே வேற ஆயிருக்கும். குழந்தை பார்த்தா அழுவும் அலறும்.
அப்படியே
எப்படி இப்படி நடக்குமா குழந்தை?
ஆமா ஆ நடக்கும் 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 நடக்கும்
வந்து
மோ கம்மியாருமா, அவன் எதனா அடிச்சிட்டு போறான் உன்னை போயில வேற.
நடக்கும். தொடப்ப கட்டை எடுத்துன்னு வந்து ரொம்ப ரொம்ப நெக்கில் தாங்கிற, ரொம்ப நெக்கில் தாங்கிற. போனா போதுன்னு பார்த்துருக்கிறேன். குழந்தை காய்ச்சாச்சேன்னு எவ்வளோ ஆணு வந்தால் எவ்வளோ ஆணு குடி
Hey, you something about that. Get the
குடிக்காய்ச்சி வச்சு கட்டி வச்சு நீ என் பிள்ளைய குடிக்காட்டுறாங்க.
ஏய் குழந்தடி
உன்னை யாரு குழந்தை தூக்க சொல்லுது? குழந்தை எங்கன்னா விட்டுரு போற, போட்டு போற, குடு இப்படி குடு, நீ குடிங்க.
ஓ ஓ
என் என் பேத்தி குத்துரு, நீ குத்துரு. நீ குழந்தை தொடாத. உன்ன மேல உனக்கு குத்த குழந்தைய உன்ன மேல நீ குழந்தையில தூக்காத, நீ தூக்காத, என் குழந்தைய தூக்காத,
என் குழந்தை என் மாமா ஆ வரலையா? அவ அவ வரலையா?
வரல வா.
நீ தூக்காத, நீ என் பிள்ளைய தூக்காத.
அவ வரலையா? அவன் அவங்க அப்பா கிட்ட வரலையா?
வாணா வாணா, நீ தூக்காத, நீ குடு.
அவ வரலையா? அவ வரலையா?
நீ திமிரு இவ்வளோ ஏற்றிக்குது.
சரி
ஒத்துங்க ஒத்துங்க, வழி விடுங்க.
நீ வாணா, நீ குழந்தை கொடு.
மா மா
தர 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 ஒத்துங்க.
அப்பா வரட்டும், இருக்கட்டும், இது குடி குழந்தை.
அப்பா வந்து அப்பா வந்து என்ன பண்ணிருப்பாரு?
ஆ
அவருக்கும் ஊத்தி கொடுக்க வேண்டியதுதான்.
ஆ அவங்க மூணு பேரும் உட்காந்து குடிப்போம்.
இருக்குது இருக்குது இருக்குது.
என்ன இருக்குது?
நான் இந்த குழந்தைய தொட்டு இப்போ மரியாதை கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு.
ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. என்ன ஆகுது இங்க?
இந்த குழந்தைய தொட்டு மரியாதை கொடுத்துருக்கேன்.
என்ன ஆகுது இங்க?
இருக்குது வா.
தட்டு இருக்குது, சொம்பு இருக்குது, கிண்ணம் இருக்குது.
ஏய் ஏ காலி ஆயிடுச்சு அடி
ம்
குழந்தைய தொட்டு மரியாதை கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஏய் குழந்தை குடி, நீ குழந்தை குடி. இப்படி பண்றா இவா.
ஆமா, பத்திரமா வச்சுக்கிறோம் உன்னை.
ஆ, அவ எதனா கூட அவன் அவ ஏன் டிஸ்டர்ப் பண்ற?
ஆ.
அவளை எது சும்மா டிஸ்டர்ப் பண்ண?
பாத்தீங்களா, இந்த வீட்டுல என்ன அக்குரும நடந்துருக்குது பாரு.
போறியா?
ஐயோ ஐயோ, வாதனையாகுது எனக்கு, தலையே ஆகுது.
ஐயோ.